அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு நம்ம இந்தியா வங்கதேசம் தொடர்பான செய்தியிலேருந்து ஆரம்பிப்போம். அதாவது வங்கதேசத்தில் மீண்டும் வன்முறை வெடிச்சிருக்க நிலையில் அங்கு சிறுபான்மையினராக உள்ள இந்துக்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இந்திய துணை தூதரகம் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய ஒரு செய்திகளாக இப்போ சமீப காலத்தில் மாறி இருக்கு. இதை அடுத்து தான் அடுத்தடுத்து விசா மையங்கள் மூடப்பட்டு வரும் நிலையில் இப்போது சிட்டகாங் விசா மையத்தை மத்திய அரசு மூடியிருக்கு நண்பர்களே. இதனால் இந்தியா வர நினைக்கும் வங்கதேசனருக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்குங்க. அண்டை நாடான வங்கதேசத்தில் மீண்டும் வன்முறை வெடித்ததை நம்ம பார்த்து வந்துக்கிட்டு இருக்கோம். வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக கடந்த ஆண்டு மாணவர் அமைப்பினர் போராட்டம் நடத்தியிருந்தாங்க. இந்த வன்முறை அப்படின்றது 500க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டாங்க இந்த ஒரு வன்முறையினால். இதை அடுத்து ஷேக் ஹசீனா ஆட்சி கவிழ்ந்ததுங்க. அவர் நம்ம நாட்டுக்கு வந்து தஞ்சமடைஞ்சதை நம்ம பார்த்துருப்போம். தற்போது வங்கதேசத்தில் இடைக்கால அரசு நடந்து வந்துக்கிட்டு இருக்கு. இடைக்கால அரசின் தலைமை அமைச்சராக முகமது யூனுஸ் இருக்கிறாரு. இவர் நம் நாட்டுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவராக இருக்கிறாரு. அதோடு சேர்த்து வங்கதேசத்தில் தற்போது செயல்பட்டு வந்துக்கிட்டு இருக்க மாணவர் அமைப்பினர் நம்ம நாட்டை துண்டாக்க உள்ளதாகவும் பிரச்சனைகளுக்கு எல்லாம் இந்தியா தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லி வந்துக்கிட்டு இருக்காருங்க. இதனை நம் நாடு கடுமையாக கண்டிச்சிருக்கு. இதற்கிடையே தான் வங்கதேசத்தில் மீண்டும் வன்முறை வெடிச்சிருக்குங்க. வங்கதேசத்தில் 2026 பிப்ரவரி 12ஆம் தேதி பொது தேர்தல் நடைபெறும் அப்படின்ற மாதிரி அறிவிக்கப்பட்டிருக்குங்க. டாக்கா 8வது தொகுதி வேட்பாளராக ஷெரீப் உஸ்மான் ஹாடி அப்படின்ற மாணவர் தலைவர் களமிறங்கினாருங்க. இன்கிலாப் மஞ்ச என்ற மாணவர் போராட்ட குழுவை சேர்ந்த இவர் கடந்த ஆண்டு மாணவர் போராட்டத்தை முன்னின்று வழிநடத்தவர்கள ஒருவராக பார்க்கப்படுறாருங்க. அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது முகமூடி அணிந்திருந்த நபர் அவரை துப்பாக்கியால் சுட்டார். இதில் குண்டு காயமடைந்த அவர் சிங்கப்பூர் மருத்துவமனையில் இறந்துட்டாருங்க. இதையடுத்து தான் வங்கதேசத்தில் வன்முறை வெடித்தது. பத்திரிகை அலுவலகங்கள், இந்திய துணை தூதரக அலுவலகங்கள் மற்றும் இந்திய துணை தூதரின் வீடு மீது கல் வீசப்பட்டதுங்க. மைமன் சிங் மாவட்டம் பலுக்கா பகுதியை சேர்ந்த திபு சந்திரதாஸ் அப்படின்ற இந்து இளைஞர் எரித்து கொலை செய்யப்பட்டாருங்க. இதனால் அங்கே இந்துக்களுக்கும் மற்றும் தூதரக அதிகாரிகளின் பாதுகாப்புக்கும் பெரிய அளவில் வந்து சிக்கல் ஏற்பட்டதுங்க. இந்த நிலையில தான் அங்கே வங்கதேசத்தின் சிட்டகாங்கில் உள்ள விசா மையத்தை இந்தியா தற்காலிகமாக மூடியிருக்குங்க. சிட்டகாங் அப்படின்றது வங்கதேசத்தின் முக்கிய துறைமுக நகரமாகுங்க. அந்த நாட்டின் முக்கிய நகராக உள்ளதால் அங்கு விசா மையம் செயல்பட்டு வந்தது. தற்போது பாதுகாப்பு காரணங்களுக்காக இன்று முதல் மறு அறிவிப்பு வரும் வரைக்கும் விசா மையம் மூடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்குங்க. இந்த விசா மையங்களில் ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்ட பிறகுதான் தூதரத்துக்கு அனுப்பப்படும். அதுக்கப்புறம் தான் இந்தியா வர வங்கதேசத்தினருக்கு அனுமதி கிடைக்குங்க. இந்த மையம் மூடப்பட்டதால் இனி விசா அவர்களுக்கு கிடைக்காதுங்க. மேலும் இப்படி விசா மையங்களை வங்கதேசத்தில் மூடுவது இது முதல் முறை அல்லங்க. 2 நாட்களுக்கு முன் டாக்காவில் இருக்கக்கூடிய ஜமுனா ஃபியூச்சர் பார்க்கில் உள்ள இந்தியாவுக்கான விசா விண்ணப்ப மையத்தையும் வங்கதேசத்தின் ராஜ்ஷாஹி குல்னா அப்படின்ற நகரில் இருக்கக்கூடிய 2 விசா மையங்களும் இன்றைக்கு மூடப்பட்டிருக்குங்க. தற்போது அடுத்தடுத்து இந்த மையங்கள் மூடப்பட்டதால் வங்கதேசத்தின் இந்தியா வருவதற்கான விசா பெறுவதில் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது மத்திய அரசு. இதனால் இந்தியாவுக்கு வணிக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் வர திட்டமிட்ட வங்கதேசத்தினர் பாதிக்கப்பட இருக்காங்க. அடுத்த செய்தியாக இந்தியா தொடர்பான ஒரு முக்கிய செய்தி பொருளாதாரம் தொடர்பானது. அதாவது 2027ஆம் ஆண்டு இறுதிக்குள்ள இந்தியா ஜெர்மனியை விஞ்சி உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறும் அப்படின்ற மாதிரி மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா கூறியிருக்காருங்க. இந்தூரில் இளம் முனைவோர் மன்றம் பாரத் ஏற்பாடு செய்த YEF Bharat உச்சி மாநாடு 2025 பேசிய சிந்தியா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வளர்ச்சிக்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் அரசாங்கம் அறிமுகப்படுத்திய கொள்கைகள் அப்புறம் நிறுவன சீர்திருத்தங்களே காரணம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இந்தியாவின் வரலாறு பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து வலியுறுத்தியிருக்காரு. சுமார் 2000வது ஆண்டுகளுக்கு முன்பு இது ஒரு காலத்தில் உலக மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 20% இருந்தது என்பதையும் குறிப்பிட்டாருங்க. இந்தியாவின் பொருளாதாரம் வெறும் 12 ஆண்டுகளில் 10வது இடத்திலிருந்து 4வது இடத்திற்கு உயர்ந்துள்ளதாகவும் இந்த செயல்பாட்டில் ஜப்பானை விஞ்சியுள்ளதாகவும் சிந்தியா அவர் வந்து எடுத்து வச்சிருக்காரு. 2027ஆம் ஆண்டின் இறுதிக்குள்ள ஜெர்மனியை விஞ்சி உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறுவோம் அப்படின்றதை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காருங்க. இந்தியாவின் விடாமுயற்சியையும் அமைச்சர் வலியுறுத்தினாருங்க.
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் தலைமையின் கீழ் அது 2.3 ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்திலிருந்து 4.5 ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாறியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரதமர் மோடி அவர்களுடைய அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட நிலையான கொள்கைகள் மற்றும் ஆழமான நிறுவன மாற்றங்கள் காரணமாக உலகளாவிய உற்பத்தி மையமாக மாறுவதற்கான இந்தியாவின் பயணம் குறித்தும் சிந்தியா பேசியிருக்காருங்க. காலனியத்துவ சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும் என்றும் வணிகம் செய்வதை எளிதாக்க அனைத்து பங்குதாரர்களுடனும் கலந்துரையாடல் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னும் பிரதமர் மோடி ஒவ்வொரு அமைச்சரவை கூட்டத்திலும் கூறியிருப்பதாக மேற்கோள் காட்டி சுட்டி கூறியிருக்காருங்க. மத்திய பிரதேச முதல்வர் மோகன் யாதவும் இந்த உச்சி மாநாட்டில் உரையாற்றினாருங்க. தனது மாநிலத்தின் விரைவான வளர்ச்சி மற்றும் தொழில்துறை முதலீட்டிற்கான அதன் திறனை எடுத்துரைத்தாருங்க. புதிய தொழில் முனைவோர் மாநிலத்தின் புதுமைகளை உருவாக்கி முதலீடு செய்யுமாறு அவர் வலியுறுத்தினாருங்க. அரசாங்கத்திடமிருந்து சாத்தியமான அனைத்து ஆதரவையும் உறுதியளித்தார். போபாலில் சமீபத்தில் நடந்த உலகளாவிய முதலீட்டாளர்கள் உச்சி மாநாட்டில் 32 லட்சம் கோடி மதிப்பிலான ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதாகவும் ஏற்கனவே நடைபெற்று வரும் 6 லட்சம் கோடி மதிப்பிலான திட்டங்களுக்கு அடித்தளம் அமைக்கப்பட்டதாகவும் யாதவ் தெரிவிச்சிருக்காங்க. ஆக முதல்ல நமக்கு தெரிய வர்றது என்ன அப்படின்னா, இந்தியாவுடைய பொருளாதாரம் என்பது மேலும் மேலும் வலுப்பெற்று கொண்டே வந்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக நம்ம ஒவ்வொரு நாடையும் தாண்டி தாண்டி முன்னிலை நோக்கி நம்ம சென்று கொண்டிருக்கிறோம். அதுலேயும் குறிப்பாக ரீசெண்டாக நம்ம பார்த்துருந்தோம், 2047ஆம் ஆண்டுக்குள்ளேலாம் இந்தியாவுடைய பொருளாதாரம் எங்கேயோ போயிடும், அதுலேயும் குறிப்பாக இரண்டாவது இடத்தை பிடித்து விடும் அப்படின்றத இப்போ தான் நம்ம ரீசெண்டாக பார்த்துருந்தோம். ஸோ இப்படியான சூழலுக்கு மத்தியிலேயே இது மாதிரியான பல்வேறு நல்ல நல்ல தகவல்லாம் நம்ம பார்க்கும்போது இன்னும் கூடுதல் மகிழ்ச்சி நமக்கு கிடைக்குது, கூடுதல் உத்வேகமும் கிடைக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். கண்டிப்பாக நம்முடைய பொருளாதாரம் அப்படின்றது வளர்ச்சி பாதையில் வேறு லெவலில் வளர்ந்து கொண்டு தான் போயிட்டுருக்கு நண்பர்களே. கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களையும் பல்வேறு தகவல்கள் இது போன்ற செய்திகளை நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். நிச்சயமாக இது போன்ற செய்திகள் அடுத்தடுத்து வரும்போது நான் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். சரி, அவ்வளவுதான், செய்திகள் நிறைவடைந்தன. இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்து வரவேற்கப்படுகின்றது. இது போன்ற செய்திகளை நீங்கள் தினமும் தொடர்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைத்தால் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிச்சயம் கட்டாயம் இது போன்ற செய்திகளை நான் உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு புது வீடியோவில் நான் உங்ககிட்ட வந்து பேசுகிறேன். நன்றி நண்பர்களே. ஜெய்ஹிந்த்.